இன்னைக்கு சொல்றாரு, நான் பிஜேபி எதிர்ப்பேன், நான் வந்து அதிமுக எதிர்ப்பேன், நான் திமுக எதிர்ப்பேன். படத்துல நடிக்கும் என்ன ராஜா பண்ண? தலைவான் ஒரு படம் பாத்திருக்கீங்களா? தலைவான் ஒரு படம், தலைவான் ஒரு படம் வந்து டைம் டு லீடுன்னு கீழே போட்டா போல. அந்த அம்மா ஜெயலலிதா இருக்கும்போது அந்த டைம் டு லீடுன்னு போட நீ தான் ஆண்மையாச்சு, நீ தான் சிங்கமாச்சே. இன்னைக்கு பேசுறாரு, சிங்க கர்ஜனை வேற மாதிரி இருக்கும். படத்துல பஞ்சு டைலாக் பேசுறது கை தட்டினவன் இன்னைக்கு மேடையில பேசும்போது அவன் உண்மையா பேசுறானா பொய் பேசுறான்னு தெரியாம கை தட்டி இருக்கிறான். நீ தான் சிங்கமாச்சே, ஜெயலலிதா இருக்கும்போது நீ பேச வேண்டியதானே? டைம் டு லீடுன்னு போடுவேன், சிங்க வேட்டையாட வந்திருக்குது, படத்தை போடு, பேசிக்க வேண்டியதானே? எப்படி பேசுற? இப்படி கையை கட்டிக்கிட்டு, அது நான் தெரியாம போட்டுட்டேங்கம்மா, நீங்க வந்து இது பண்ணிட்டுமா. அந்த தலைவா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி டைம் டு லீடுன்றதை எடுத்து ரிலீஸ் பண்ணது விஜய். அனில்னு அவருக்கு ஏன் பேர் வந்தது நீங்க நினைக்கிறீங்க? மரத்துக்கு மரம் விஜய் ரசிகர் ஏறுறாங்களா அதனாலயா? கிடையாது. ஜெயலலிதா 2016ல சட்டமன்ற தேர்தலில் நிக்க பொழுது விஜய் போய் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அவர் ரசிகர் மன்ற சார்பாக, அவர் இன்னைக்கு அரசியல் வரல, இதை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. 2011ல கொடி ஆரம்பிச்சாரு. 2016லயும் 11லயும் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு ரசிகர் மன்ற சார்பாக ஆதரவு கொடுத்து வேலை செய்தார். அப்படி வேலை செஞ்சு அம்மையார் ஜெயலலிதா வெற்றி பெற்றதுக்கு பிறகு கேக்குறாங்க, நீங்க அவங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுனால தான் ஜெயலலிதா வெற்றி பெற்றாங்க சொல்றாங்களே, இதுக்கு என்ன சொல்றீங்கட்டு. அணில் போல இருந்து ஜெயலலிதா வெற்றிக்கு நான் உதவினேன், அதனாலதான் ஒரு பேர் அணில்.